வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? வடபழனி முருகன் கோயிலாண்ட இருக்கேன் நான் இப்போது. என்னடா நம்ம ஃப்ரெண்டு நாமக்கல் விஜயகாந்த் குமார் இங்கே வந்திருக்காரு. இன்றைக்கி அவர் வந்து நைட்டு வந்து சிங்கப்பூர் போகிறாரு. அவர் ஃப்ளைட் ஏற்றுறதுக்கு கூப்பிட்டுருந்தார். யாரும் இல்லை இங்கே அவருக்கு. சரி நம்ம போயிட்டு நம்ம கலைஞர் தானே, கலைஞருக்கு கலைஞர் உதவி பண்ணி ஆகணும். சரி அவரை கூட்டின்னு போயிட்டு ஏர்போர்ட்டில் விட்டு வரலான்ட்டு ஏதோ ஒரு கலை நிகழ்ச்சி கிடையாது, ஒரு சின்ன ஒரு ப்ரோக்ராம், அதுக்கோசரம் தான் போகிறார் அவர். சரி அவரை விட்டு வரலாம் வந்து இங்கே பக்கத்தில் மேன்ஷன் இருக்குது. சரி இவ்வளோ தூரம் வந்துட்டேன், கோயிலுக்கு பார்த்துக்கலாம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னுவாங்க. நீங்களும் பார்த்துங்க. பார்த்துட்டிங்களா? மேன்ஷன் போயிட்டு இப்போ அவரை கூட்டின்னு நேராக மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டு போகணும். வாங்க போகலாம். வழியில் வந்து சுரேஷ் பிக் ஒர்க்ஸ்னு ஒன்று இருக்கீங்க பாருங்கள். நான் வந்து டிஆர் சார் மாதிரி விக்கு போட்டிருக்கேன் இல்லையா, அது நான் இந்த கடையில் தான் வாங்கினேன். நம்ம விக்கை ரெடி பண்ணது உங்கள் பேரை சொல்லுங்கள்.
அவர் சுரேஷ்.
உங்கள் பேர் என்னது?
என் பேர் தமிழ். தமிழ்.
தமிழ். தமிழ். உங்கள் பேர்ப்பா? சஞ்சய். இங்கே வந்து ரெடி பண்ணேன், பக்கா பண்ணி கொடுத்துருப்பாங்க. இப்போ அந்த விக்கு என்னாச்சுன்னா, இப்போ விக்கு எனக்கு தேவையில்லை, முடி வளர்ந்துச்சு. அந்த விக்கில் சில இடத்துலலாம் இந்த வந்து ரேன்னுவாங்க, அதெல்லாம் ஜாயின் பண்ணோம். அதான் வந்திருக்கேன். சரி ஓனர் வெளியே போயிருக்காரான். சரி குமார் இங்கே பக்கத்தில் தான் இருக்கார், அவரை பார்த்துட்டு விட்டுட்டு வந்து இங்கிட்ட பேசணும். ஓகே, முடிஞ்சால் 2 நாள் கழிச்சு வரேன்ப்பா, நான் இந்த விக்கெட் எடுத்து வரேன், கொஞ்சம் ஆர்டர் பண்ணுங்க. ஓகேவா? போயிட்டு வரேன். இங்கே பாருங்கள், நீக்ரோ விக்கில் முத கொண்டு எல்லாமே இருக்குது.
நீக்கிறல்ல ஸ்டாலின்.
ஓ ஸ்டாலின் சார் தான், ஸ்டாலின் சார் விக்கு. இங்கே என்ன விக்கு வேணால் ரெடி பண்ணுவாங்க.
எம்ஜிஆர்.
அதோட லேடிஸ் கூட இங்கே பாருங்கள், எம்ஜிஆர், சிவாஜி, ராய், என் கூட நடிக்கிற நகல் நட்சத்திரம் எல்லாருமே இங்கே தான் விக்கு வாங்குவாங்க. இந்த கோயில் லெஃப்ட்டு திரும்பினா கோயில் இருக்குது. அந்த கோயில் இன்னும் லேடிஸ் கூட என்ன அங்கே பாருங்க, எடுத்துன்னு வர பாருங்க. அது என்ன தலைவரை லேடிஸ் விக்கு எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக செம்மையாக இருக்குது பாருங்கள். பா பின்னாடி லேடிஸ் கூட இவ்வளோ முடி இருக்க மாதிரி தெரில, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். அப்படியே இவ்வளோ பெருசாக முடி அவர் எடுக்கிறாரு பாருங்கள் விக்கை. இங்கே பாருங்க, கொண்டாட அழகாக இருக்குது. ஓகே தலைவரே, தலைவரே போனால் வந்தால் வந்து போனால் சொல்லுங்கள். நான் 2 நாள் கழிச்சு அந்த என்னுடைய விக் எடுத்துன்னு வரேன், அது கொஞ்சம் ரெடி பண்ணிடலாம். இதனால என் பேர் டிஆர் சுரேஷ்னு அவர் தெரிஞ்சுப்பார், டிஆர்னா தெரிஞ்சுப்பார். இங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது வடபழனியில். அந்த சிவன் கோயில் எதிர்க்க ஒரு மேன்ஷன் இருக்குது. அந்த மேன்ஷனில் தான் அவர் தங்கியிருக்காரு.
இது இருக்கலாம் மேன்ஷன், இங்கே தான் அவர் இருக்கார். உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இங்கேருந்து பிக்கப் பண்ணி மீனம்பாக்கம் போனோம். அம்மாடி முருகா, நம்ம எங்கே போனாலும் படிக்கட்டு ஏற வேண்டியதாக இருக்கேன். என்ன ரூம் தெரியலையே தம்பி. ஆ போயிட்டார் ரிசப்ஷன்லேருந்து. 10ஆம் நம்பர் ரூமில் இருந்தார் போன வாட்டி. இந்த வாட்டி எத்தனை நம்பர் ரூம் தெரியலையே. இங்கே சினிமா வாய்ப்பு தேடி வரவங்களாம் தங்க இந்த மாதிரி சின்ன சின்ன ரூம்லாம் தங்குவாங்க. 500 ரூவா. எங்கே எந்த ரூம் தெரியலையே. இங்கேருந்து பார்த்தா சிவன் கோயில் நல்லா தெரியும். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். இதெல்லாம் ரூம் தான். இது வடபழனி கோயில் பேக் சைடு. அப்பா முருகா. சரி, யாரையும் காணும். உள்ளே போய் தான் கேட்கணும். இப்படி இருக்கு பாருங்கள் இடம்லாம். சரி, ஒரு சின்ன இடம், குட்டி குட்டியாக ரூம். ரிசப்ஷனில் யாரையும் காணோம். ஃபோன் பண்ணி எந்த ரூம் கேட்க வேண்டியது தான். அண்ணா விஜயகாந்த் அண்ணா எங்கே இருக்கீங்க? ஃபோன் பண்ணி கேட்டேன். 10ஆம் ரூம்னாரு. 10ஆம் நம்பர் ரூம். அண்ணா வந்துட்டேன். டிஆர் வணக்கண்ணா. நான் தூங்கினீங்களா? வாங்க, கரெக்டாக தேடணும் வந்துட்டேன்.
எல்லோருக்கும் வணக்கம்.
ரைட், ஓகே. கரெக்டாக விஜயகாந்த் ரூம் வந்தாச்சு. இவரை கூட்டினு போய் மீனம்பாக்கம் ஏர்போர்ட் விட்டுட்டா அவர் சிங்கப்பூர் போயிடுவார். அங்கே போய் சில கிளிப்பிங்ஸ்லாம் அனுப்புற சொல்லியிருக்காரு. நம்மளால் போக முடியல. அடுத்த வாட்டி போகிறப்ப கண்டிப்பாக நான் கூட்டின்னு போகிறேன் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக கூட்டின்னு போயிருக்கேன்.
கண்டிப்பாக கொண்டு போகிறேன். இந்த தடவை மிஸ் பண்ணிட்டேன். அது கொஞ்சம் முன்னாலேயே சொல்லியிருந்தாருன்னா, நான் இவர் வருவார்னு சொல்லியிருந்தா நான் டிக்கெட் போட சொல்லியிருப்பேன்.
சரி, ஓகே. ஆ சரி, ஓகே.
இது முறியடிக்கும் போது சொல்கிறாரு.
அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம்ண்ணா. இப்போ என்ன ப்ரோக்ராமுக்கு நீங்கள் போகிறீங்க?
அங்காவது கேப்டனோட ரசிகர் ஒருத்தர், அவங்க அம்மா வந்து பக்கா தீவிர ரசிகர். அவங்க என்ன, அந்த பையன் என்ன பண்ணுறான், அவங்க அம்மாவுக்கு வந்து 6ஆம் தேதி பிறந்த நாள்.
ஆ ஓகே ஓகே ஓகே. ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அப்படி அந்த 6ஆம் தேதி பிறந்த நாளுக்கு அவங்க அந்த அம்மாவுக்கே தெரியாமல் சர்ப்ரைஸாக என்னை மேக்கப் போட்டு கொண்டு போய் சின்ன மணி குயிலே அந்த பாட்டை போட்டு அவங்கள்ட்ட போய் ஒரு வாழ்த்து சொல்கிற மாதிரி ஒரு
ஓ, ஒரு பொக்கே கொடுக்குற மாதிரி. அந்த அம்மா கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்கும்.
அவங்களுக்கு சர்ப்ரைஸ். நான் வர்றது அவங்களுக்கு தெரியாது, அவங்க பையனுக்கு தான் தெரியும்.
தெரியாது. Okay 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 okay.
அவர் தான் டிக்கெட் போட்டு.
சரி, ஓகே. இப்போ ஃப்ளைட்டை வந்து 8 மணிக்கா?
ஆ, 10 மணிக்கு ஃப்ளைட்டு.
நம்ம சீக்கிரம் போயிடலாம்.
ஆமாம்,
ஏன்னா இப்போ சென்னையில் எப்போ டிராஃபிக் ஆகும்னு தெரியாது, எலெக்ஷன் டைமு.
ஆமாம்.
அதோசரம் இப்போ நான் கிளம்பிட்டோம். நேராக எடுத்துன்னு போயிட்டு மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டில் விட்டுட்டு அங்கேருந்து அவர் கிளம்பிடுவார். அங்கே கிளிப்பிங்ஸ் எடுத்து அனுப்புகிற சொல்லியிருக்காரு. நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். ஓகேங்களா?
எனக்கு அவ்வளோவா வீடியோ எடுக்க தெரியாது இவர் அளவுக்கு. இருந்தாலும் நான் எடுத்து முடிஞ்ச அளவுக்கு யாரையாவது விட்டு எடுத்து உங்களுக்கு போட்டு விட்றேன்.
ஓகே, நம்ம பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டரும் பார்ப்பாங்க.
ஆ, கண்டிப்பாக எல்லாரும் பாருங்கள்.
ஓகே, Thank you. போகலாமாண்ணா? ஓகே. நேரத்தில் டிராஃபிக் நேரம் வந்தாச்சு. வண்டி அங்கே நிற்க வச்சு E041F இந்த இடத்துல வண்டியை விட்டுருக்கேன். இப்போ நான் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறோம். இங்கேருந்து செகண்ட் ஃப்ளோர் போயிட்டு ஆப்போசிட்டில் போகணும். கொஞ்சம் டிராஃபிக் ஆகும்னு நினச்சோம், கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டோம்.
சீக்கிரமே வந்தாச்சு,
ஆனால் இது ஆஃபீஸ் விடுற டைம் தான். நான் 1 ஹவர் நினச்சேன், ஒரு ஹாஃப் அன் ஹவரில் கடை கடன்னு வந்துட்டோம்.
கரெக்டாக வந்தாச்சு.
பார்க்கிங் வண்டி விட்டாச்சு, நல்ல பெரிய பார்க்கிங் ஃபுல்லாக. இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம். இங்கே செகண்ட் ஃப்ளோர் போயிட்டு ஆப்போசிட்டில் போக சொல்லிக்கிறாங்க. போகலாம் வாங்க. ஆமாம், இங்கே பாருங்கள், இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வந்துட்டோம். வேறு ஏதாவது இருக்குது பாருங்கள் ஏர்போர்ட்டு. நம்ம அங்கே போனோம்னா அதாவது அண்ணா பன்னாட்டு முனையம் இருக்கு இல்லையா, T2 வந்து இன்டர்நேஷ்னல்.
அங்கே போகணுமா? ஆமாம், T2 தான் போகணும். இது என்ன, அது என்ன?
அது வந்து அரைவல் டெபாச்சர்.
ஓ, வெளியே வர்றதெல்லாம் அதில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் இங்கே வந்ததில்லை, நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம். ஏற்கனவே ஒரு பூனே போகிற வாட்டி வந்தேன். பட் இந்த பிரிட்ஜெல்லாம் வந்ததில்லை.
இது
அதான் பூனே ஒரே வாட்டி போயிருக்கேன். பூனே போகிற ஃப்ளைட்டில் போனது. நீங்கள் அடிக்கடி போயிட்டு வந்துருப்பீங்க.
நான் அடிக்கடி போகிறேன்
இவர் மலேசியா, சிங்கப்பூர், கத்தார், துபாய் எல்லா ஊரும் சுற்றி பார்த்து இந்த 30 வருஷம் இருக்குங்க இந்த ஃபீல்டில்.
துபாயில். ஆ, இருக்கு.
இந்த 30 வருஷம் இருக்கார்.
91லேருந்து இருக்கேன்.
அப்பா, நம்ம இப்போ இந்த ஃபீல்டை வந்து இப்போ தானே வந்தோம். நம்ம உள்ளே வந்தாச்சு.
ஆ, டவுன்லோட் பண்ணிடலாம். மற்ற பாட்டெல்லாம் என்கிட்ட இருக்குது. சின்ன மணி குயிலை மட்டும் டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா போதும். மற்ற நான் சொன்ன பாட்டெல்லாம் என்கிட்ட இருக்குது. அவங்க மற்ற எல்லா பாட்டு ஏதாவது வேணும்னா கூட டவுன்லோட் பண்ணி போட்டுடலாம். வேறு ஏதாவது பாட்டு கேட்டாங்கன்னா கூட அதுவும் போடலாம்.
டவர் இருக்கா? நம்மளை இங்கே வந்து அங்கே கட் ஆகிடுச்சுல உள்ளேருந்து வரப்போ.
டவர் எங்கே இருக்குது? ஆமாம் ஆமாம்.
நான் சென்னையில் தான் இருக்கேன்.
அவருக்கு இது போட்டிருக்கேன்.
நான் சென்னையில் தான் இருக்கேன். நானே இப்போ இந்த புதுசாக கட்டின ஏர்போர்ட் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன் நான்.
ஏர்போர்ட்டில் தான் இருக்கு. ஆ, நன்றி சார்.
ஓகே, ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு.
ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு. ஆ, நான் கூட்டம் நிறையா இருக்குது, அதனால் நான் கிளம்புறேன்.
கூட்டம் நிறைய இருக்குண்ணா.
ஏன்னா 3 மணி நேரத்துக்கு முன்னால் உள்ளே இருக்கணும்.
ஓகே,
செக்கிங் போர்டிங்லாம் இருக்குது.
எனக்கு என்னமோ இவர் கூட வந்து எனக்கு இதுதான் ஃபாரின் மாதிரி தெரியுது. நான் இங்கே வந்தது இல்லைல்ல. நீங்கள் எல்லா ஊரும் போயிட்டு வந்துட்டீங்க. அடுத்த வாட்டி போகிறப்ப என்ன கூட்டின்னு போகிற சொல்லியிருக்காரு.
கண்டிப்பாக.
போகலாண்ணா. ஓகே, இப்போ கூட அவர் சொன்னார்ல ஃபோன் பண்ணி சிங்கப்பூர்லேருந்து நேற்றே சொல்லி தான் டிக்கெட் போட்டிருப்பேன்.
ஆ,
விசா தான் கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம் வந்துச்சு.
விசா கிடைக்கிறதா கொஞ்சம் கஷ்டம்.
சரி, ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. பத்திரமா போயிட்டு வாங்க. நான் பிரதர் சிஸ்டர் சப்போர்ட் உங்களுக்கு எப்பவும் இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
தேங்க்யூண்ணா. பாய் பாய் சார்.
நன்றி, பாய்.
இங்கே வந்து ஆதார் அட்டை, பாஸ்போர்ட்டு, விசா இங்கே செக் பண்ணிடுவாங்க. உள்ளே வேறு போய் செக் பண்ணுவாங்க. நான் போயிட்டேண்ணா. Bye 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 bye. Okay okay, Vijayan Kumar கிளம்பிட்டாரு. இதோட ஒரு 3 டேஸ் கழிச்சு தான் அவர் வருவார். அப்புறம் பிக்கப் பண்ணுவார்.
Okay, thank you thank you.
நம்ம சப்ஸ்கிரைபில் பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
ரொம்ப சந்தோஷம். ஓகே.
நீங்கள் சப்ஸ்கிரைபர் 100 பேர் பேசுனாங்க, சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்ல, போன இடத்துல ஒரு சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்களே, நல்லா பேசுனாங்க. அவ்வளோதாங்க, அவர் கிளம்பிட்டார். நெக்ஸ்ட் டைம் போகிறப்போ நான் போவேன்னு நினைக்கிறேன். எனக்கும் போகணுன்னு ஆசை. லாஸ்ட் டைம் மலேசியா போக வேண்டிய ப்ரோக்ராமே கேன்சல் ஆகிடுச்சு. பார்க்கலாம். இங்கே கூட்டம் நிறையவே இருக்குது, ஃபுல் ரஷ் இருக்குது. இங்கே ஸ்டெப்ஸ் எங்கே இருக்குன்னு தெரில, எல்லாமே இங்கே லிஃப்ட் தான் ஃபுல்லாக. ஸ்டெப்ஸ் இருக்குது, பட் எங்கே இருக்குன்னு தெரில. லிஃப்ட்டுக்கு ஒரு ஒரு லிஃப்ட்டு 5 மாடி போயிட்டு வரதுக்கு லேட் ஆகுது. ஒருத்தர் தான் ஒரு ஒரு ஃப்ளோர் போயிட்டு வர்றதுக்கு. பார்க்கிங் வேறு லெவலில் இருக்குது, பெரிய பார்க்கிங். 5 மாடியும் பார்க்கிங் தான் இங்கே. இங்கே பிவிஆர் இருக்குன்றாங்க. ஹோட்டல்லாம் விலை கம்மியாக இருக்காங்க. உள்ளே ஒரு காஃபி வந்து 200 ரூவா, ஒரு டீ 200 ரூவா, ஒரு காஃபி 200 நினைக்கிறேன். அவனை நான் சாப்பிடலான்னு பார்த்தோம். ஆனால் நீ கிளம்புனா 200 ரூவா கொடுத்து சாப்பிடுவானா, 2 லிட்டர் பெட்ரோல் போடலாம் வண்டிக்கு. நம்மளும் எதுக்கு 200 ரூவா காஃபி? சரி, வண்டி எங்கே நிறுத்தியிருக்கேன்? நான் வண்டி எங்கே நிறுத்தி வச்சாலும் ஒரு ஃபோட்டோ எடுத்துப்பேன் அடையாளத்துக்கு. நம்ம வண்டி எங்கே பாருங்கள். அதே ஒரு 3 கம்பி தொங்கும் தண்டத்துக்கு, இதுதான் அடையாளம். ஒரு 3, ஆனால் வேஸ்ட்டு, 3 வேஸ்ட்டு தான். ஹெல்மெட் கோசம் வாங்கி வச்சுருந்தேன் ஒரு அடையாளத்துக்கு. ஓகே, டைம் ஆகிடுச்சு. நிறையா வீட்டுக்கு போய்ட்டு தம்பிக்கு டிஃபன் கொடுக்கணும். அடுத்தடுத்து வேலைகள் இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.